Hi friends, இன்னைக்கு கடல் விலங்குகள் பத்தி பார்க்கலாமா? Sea animals. Are you ready? Let's have some fun. சேனலுக்கு ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீன். It's fish. மீன். மீனோட ப்ளூரல் மீன்கள். மீன்கள். Correct. Fun fact. Let's learn about fish. மீனை பத்தி தெரிஞ்சுக்கலாமா? உங்கள மாதிரியே மீன் கூட ரொம்ப ஸ்மார்ட். எனிமீஸ் கிட்டேந்து சேஃபா எஸ்கேப் ஆயிடும். மீனுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சோஷியல். You know, மீனுக்கு மெமரி கூட ரொம்ப ஸ்ட்ராங். லாஸ்ட்லி, மீன்கள் கம் இன் மெனி கலர்ஸ். கரெக்டா? நீங்க அக்வேரியம் போயிருக்கீங்களா? Have you been to an aquarium? அங்க எவ்வளவு ஃபிஷ் பார்த்தீங்க? எனக்கு இமெயில் பண்ணி சொல்றீங்களா? Email us at i.love.rvkidstv@gmail.com. நண்டு. கிராப தமிழ்ல என்ன சொல்வோம்? நண்டு. கரெக்ட். இங்க பாருங்க, நண்டு குடு குடுன்னு ஃபாஸ்டா ஓடுது. Fun fact. நண்டு பத்தி தெரிஞ்சுக்கலாமா?
நண்டுக்கு எத்தனை லெக்ஸ் தெரியுமா? கரெக்ட், 10 லெக்ஸ். அதுல first 2 legs are the claws. ஆனா கிங் கிராபுக்கு 8 லெக்ஸ் தான் இருக்கு. கரெக்ட். நண்டோட ஷெல் ஹார்ட் ஷெல், அது பேக்ல இருக்கும் நண்டுக்கு ஃபார் ப்ரொடெக்ஷன். நண்டோட கிளாஸ் ரொம்ப ஸ்பெஷல், அப்படியே பிடிச்சிடும். நண்டு எனி டைரக்ஷன்ல வாக் பண்ணும் தெரியுமா? But most of the time they walk sideways. So funny. நீங்க பீச்ல எவ்வளவு கிராப்ஸ் பார்த்திருக்கீங்க? Can you let us know? Hooray! Thank you. கடல் ஆமை, sea turtle. கடல் ஆமை. இந்த கடல் ஆமைய பாருங்க. So big and beautiful. உங்களுக்கு கடல் ஆமை பிடிக்குமா? Do you like sea turtles? Fun fact. நீங்க ரெடியா? கடல் ஆமைக்கு லாங் லைஃப் தெரியுமா? 50, 70, some even live over 100 years. அதே மாதிரி கடல் ஆமை சூப்பரா ஸ்விம்மும் டைவும் பண்ணும். டார்டஸ் மாதிரி கடல் ஆமையால ஷெல்லுக்குள்ள போய் ஹைட் பண்ண முடியாது. அதோட ஷெல் ரொம்ப ஸ்மால். கடல் ஆமை மீட் சாப்பிடும். They are omnivorous. லேண்ட்ல இருக்கிற ஆமை ஹெர்பிவோரஸ். கடல் ஆமை சீ டர்ட்டில்ஸ் நிறைய மூவில வந்திருக்கு. எனக்கு ஒரு மூவி நேம் சொல்லுங்க பாப்போம். Can you email us? கடல் குதிரை, சீ ஹார்ஸ். கடல் குதிரை. குதிரை is horse, கடல் is sea. கடல் குதிரை. சீ ஹார்ஸோட ஹெட்ட பாத்தீங்கன்னா நம்ம ஹார்ஸ் மாதிரியே இருக்கு, ரைட்? அதனால தான் இது கடல் குதிரை. பட் ஆனா sea horse is a fish, mean.
Fun fact! சீஹார்ஸ பத்தி பார்க்கலாமா? கடல் குதிரை என்வாயர்மெண்ட்டுக்கு ஏத்த மாதிரி கலர் சேஞ்ச் பண்ணிக்கும், கேமஃப்ளாஜ். கடல் குதிரைக்கு நல்லாவே ஸ்விம் பண்ண தெரியாது. அதோட டெயில் தான் அதோட ஸ்ட்ரென்த். தண்ணி கரண்ட்ல ஹோல்ட் பண்ண டெய்லியே ஆப்ஜெக்ட் மாதிரி யூஸ் பண்ணிக்கும். You know, daddy கடல் குதிரை, அப்பா தான் பேபிஸ் ரீப்ரொடியூஸ் பண்ணும். Very strange. உங்களுக்கு கடல் குதிரை பத்தி என்ன தெரியும்? Can you share with us? Woohoo! Thank you. Quiz time. நீங்க ரெடியா? First question. இந்த கடல் விலங்குகளை எதுக்கு லாங் லைஃப் இருக்கு? மீன், நண்டு, கடல் ஆமை ஆர் கடல் குதிரை? எதுக்கு லாங் லைஃப் இருக்கு? Can you guess? Correct answer is கடல் ஆமை. Well done. Second question. இந்த 4 சி அனிமல்ஸ்ல எது நல்லா கேமஃப்ளாஜ் பண்ணிக்கும்? கேமஃப்ளாஜ்னா கலர் சேஞ்ச் பண்ணிக்கும் என்வாயர்மெண்ட்டுக்கு ஏத்த மாதிரி. கடல் குதிரை, கடல் ஆமை, நண்டு ஆர் மீன்? நீங்க கெஸ் பண்ணுங்க பாப்போம்.
Correct answer is கடல் குதிரை. Woohoo! Congratulations! கரெக்டா சொன்னீங்க. Great job. This award goes to you. Please subscribe to the channel. Thanks for watching. See you next time.